நாளை திருவண்ணாமலையில் மருத்துவர் ஐயா அவர்கள் தொடங்கிய தமிழ்நாடு உழவர் பேர் இயக்கம் சார்பிலே ஒரு மாபெரும் உழவர் மாநாடு நடைபெற உள்ளது. நகரத்தில் அருகில் நாளை மாலை நான்கு மணி அளவிலே அங்கே கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான உழவர்கள், விவசாயிகள், இளைஞர்கள் கூட இருக்கின்றார்கள். முக்கியமான பிரச்சனைகள், விவசாய சார்ந்த பிரச்சனைகளை கண்டறிந்து அதற்கு தீர்வு காண்கின்ற வகையில இந்த மாநாடு நடைபெற உள்ளது. பொதுவா தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சியும் இது போன்ற உழவர்களுக்கு தனியாக ஒரு மாநாடு அந்த அளவுக்கு நடத்தியது கிடையாது, அவர்களை பற்றி கவலைப்பட்டதும் கிடையாது. ஆக உழவு தொழில் உயர வேண்டும், உழவர்கள் உயர வேண்டும், தற்கொலைகள் நடக்கூடாது, நடைபெறக்கூடாது, அவர்கள் விளைச்சலுக்கு விலை இருக்க வேண்டும், கிடைக்க வேண்டும், நிர்ணயம் செய்ய வேண்டும். குறைந்தபட்ச ஆதரவு விலை, அதாவது மினிமம் சப்போர்ட் பிரைஸ் வந்து இப்பொழுது நெல்லுக்கு, கரும்புக்கு, பருத்திக்கு போல கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல வந்து எல்லா விளைச்சலுக்கும் இருக்கணும், எல்லா கனிகள், காய்கறிகள், எல்லா பூக்கள் எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு தான் எங்களோட விருப்பம். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சிறப்பு வேளாண் பொருளாதார மண்டலம், ஸ்பெஷல் ஆக்ரோ எக்கனாமிக் ஜோன் இப்படிலாம் உருவாக்கி ஆஹ் விவசாயிகளை மேம்படுத்துகின்ற ஒரு மாநாடு நடைபெற உள்ளது நாளை.
சார், அதே போல இப்போ தற்போது பெய்த மழையில வந்து பாத்தீங்கன்னா விழுப்புரம் சுற்று வட்டார விவசாயிகள் வந்து உரிய இழப்பீடு வழங்கல அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ், வேல்முருகன் வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரம் ரூபாய் தான் கொடுக்கப்படுது, இப்போ சென்னை தூத்துக்குடியில் கொடுக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்கிற பிச்சையா போடுங்கின்ற மாதிரி ஆளுங்கட்சியை எடுத்து பேசிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இது தொடர்ந்து நாங்களும் சொல்லிட்டு தான் இருக்கிறோம், உண்மைதான் அது. அதாவது சென்னையில மழை வெள்ளம் வந்ததுன்னா அவங்களுக்கு ஒரு வீட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்த அரசு, தூத்துக்குடி தென்காசியில வெள்ளம் வந்ததுன்னா அங்க ஆறாயிரம் ரூபாய் ஒரு வீட்டுக்கு கொடுக்குறாங்க. ஆனா வட தமிழ்நாட்டுல குறிப்பா கடலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, தருமபுரியில வெள்ளம் வந்ததுன்னா ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு வீட்டுக்கு கொடுக்குறாங்க. அந்த ரெண்டாயிரம் ரூபாயும் ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சரியான முறையில அது போய் பணம் போய் சேரல. அந்த ரெண்டாயிரம் ரூபாய் போதுமானது கிடையாது. அதாவது வெள்ளம் வந்தது காரணமே வந்து திமுக அரசுனால தான். அதாவது வெள்ளம்னா நான் சொல்றது வந்து சாத்தனூர் அணைய இரவு விடிய காலை ரெண்டரை மணிக்கு முன் அறிவிப்பு இல்லாமல் வந்து திறந்த காரணத்தால் தான் திறந்ததுன்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கண்ணடி ஒரு வினாடிக்கு திறந்த காரணத்தால் தான் தூங்கி இருந்த மக்கள் வந்து வெள்ளம் வந்தனால அவங்க உடைமைகள் எல்லாம் இழந்து வெளியே வெளியேறிட்டாங்க. அது நான் பல முறை சொல்லியிருக்கிறேன் நான். அதுல முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பார்த்தா வட தமிழ்நாட்டு மக்கள் மீது ஒரு பாரபட்சம், வட தமிழ்நாடு மக்களை பிடிக்காது நினைக்கிறேன் முதலமைச்சருக்கு. அதே போன்று இன்னொரு சம்பவம் சொல்றது, இப்போ மதுரையில வந்து அங்க மேலூர் பக்கத்துல டங்ஸ்டன் நிலக்கரி சுரங்கம் எடுப்பதற்காக உங்களுக்கு கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஏக்கர் நிலம் எடுப்பதற்காக திட்டமிட்டு இருக்கிற மத்திய அரசு மாநில அரசும் சேர்ந்து நான் சொல்லிட்டு இருக்கிறேன் நான். அதை வந்து இப்போ மக்கள் போராட்டத்தினால எங்களை போன்ற கட்சிகள் சொல்றதுனால இப்போ நிறுத்திருக்கு. நிறுத்திருக்குன்னா மத்திய அரசு வந்து ஏதோ கொஞ்சம் செய்யற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா மாநில அரசு இவர் சொல்றாரு, நான் முதலமைச்சரா இருக்கிறப்போ இருக்கிற வரைக்கும் அங்க டங்ஸ்டன் நிலக்கரி சுரங்கம் நான் இயங்க விட மாட்டேன், வர விட மாட்டேன்னு சொல்ற முதலமைச்சர். இதே கேள்வியை நான் கேட்கிறேன், ஏன் கடலூர் மாவட்டத்துல என்எல்சி தொடங்குற நிலக்கரி சுரங்கத்துக்கு ஏன் இந்த இந்த கோபம் ஸ்டாலினுக்கு ஏன் வரல? மேலூர்ல இருக்கிறதும் விவசாய நிலம் தானே, அங்க ஐயாயிரம் ஏக்கர் விவசாய நிலம், அங்க டங்ஸ்டன் சுரங்கம் வரக்கூடாது. கடலூர்ல முப்போகம் விளைகின்ற அந்த விவசாய மண் அது. ஏற்கனவே என்எல்சி வந்து ஐம்பதாயிரம் ஏக்கர் விளைநிலங்கள் அழிச்சிட்டாங்க. ஐம்பதாயிரம் ஏக்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல இருந்து இன்னும் ஐம்பதாயிரம் ஏக்கர் அழிக்கிறதுக்கு துடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன் முதலமைச்சர் அவர்கள் இனி நாங்கள் தமிழ்நாட்டில் நிலக்கரி சுரங்கம் தொடங்க விடமாட்டோம் என்று ஒரு அறிவிப்பு அறிவிங்களா? இதுவும் தானே நிலம், இதுவும் தானே மக்கள், இதுவும் தானே விவசாயி, இதுவும் இந்த மண்ணு தானே நமக்கு சோறு போடுது. மதுரைக்கு ஒரு நியாயம், கடலூருக்கு ஒரு நியாயமா? அங்கே எல்லாமே விவசாய நிலம் தானே. முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து இந்த மக்களுடைய வாக்கு மட்டும்தான் வேணும். இந்த மக்கள் எக்கேடு கேட்டாலும் அவங்களுக்கு அவர் கவலை படுற மாதிரி தெரியல எனக்குலாம்.
சார், அதே போல இப்ப நடந்த பாராளுமன்ற கூட்டத்தொடர்ல அந்த பாதி- மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மத்திய அரசு கிட்ட இருந்து நிதி பெறுவதற்குண்டான நடவடிக்கை இது வரைக்கும் ஏதாவது பாமக எடுத்திருக்காங்க. இது குறித்து ஏதாவது நாடாளுமன்றத்துல சார் பேசியிருக்காங்க?
நாடாளுமன்றம் நடந்தாதானே பேச முடியும். காலையில போனோடனே அட்ஜன் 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 கிட்டத்தட்ட நாலு வாரம் நாலு வாரமா அட்ஜன் பண்ணிட்டாங்க. ஏதோ ரெண்டு நாள் வந்து ஒரு விவாதம் பண்ணாங்க. அதாவது இந்த அரசியல் சாசன விவாதம் நடந்தது, ரெண்டு நாள் நடந்தது, அது மட்டும்தான் நடந்தது. அதுலதான் என்னால பேச முடிஞ்சது. அதுல பேசலாம் நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானு சமூக நீதி சம்பந்தமா பேச பேசுறேன், நான் நாடாளுமன்றத்தில் பேசுறேன். நான் நம்முடைய தமிழர்கள் மீனவர்கள் சம்பந்தமா பேசுறேன். நான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு மத்திய அரசு வலியுறுத்துறேன். நான் அந்த கிரீமி லேயர்னு ஒன்று இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். நான் இடஒதுக்கீட்டுல வந்து ஐம்பது விழுக்காடு அதுக்கு மேல கொண்டு வரணும், அந்த உச்சவரம்பு இருக்கக்கூடாதுன்னு பேசியிருக்கேன். நாடாளுமன்றத்தில் நான் பேசியிருக்கிறேன். நான் அதெல்லாம்
சார், அதே போல இப்ப நாடாளுமன்றத்தில் நடந்த பிரச்சனையை வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தான் செய்யறாங்க சொல்றாங்க. ஸோ அங்க ஆக்சுவலா என்ன நடந்தது சார்? நீங்க ஏன்னா அங்க இருந்திருக்கீங்க, ஆஹ் அதை குறித்து.
நான் அந்த நேரத்துல நான் இல்லை, நான் அங்க எல்லாமே தள்ளுமுள்ள நடந்தது அங்க, அதனால நாங்க இல்லை.
சார், அதே போல நான் கூறிய வார்த்தை வந்து ஏ ஒன் ஏஐ டெக்னாலஜி மூலமா திருத்தி எழுதிடப்பட்டதுன்னு சொல்லிட்டு அமித்ஷா சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எங்கள் கட்சியினுடைய கொள்கை வழிகாட்டி, ஐடியலாக். திமுக தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திமுக கட்சி தொடங்கினாங்க. எங்க கட்சியை நாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல தொடங்கினோம், நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு தொடங்கினோம். அந்த இடைக்கால நாற்பது ஆண்டுகள்ல திமுக ஒரே ஒரு முறை கூட அண்ணல் அம்பேத்கர் பத்தி பேரை பத்தியோ வார்த்தை சொன்னது கிடையாது. இப்போ ஏதோ அரசியலுக்காக வாக்குகளுக்காக சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவ்வளவுதான். பாட்டாளி மக்கள் கட்சி எங்களுடைய கொள்கை வழிகாட்டி மட்டும் கிடையாது, எங்களுடைய அதாவது எங்கள் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் சரி, தந்தை பெரியார் அவர்களும் சரி, புரட்சியாளர் கார்ல் மார்க்ஸ் மூணு பேரும் தான் எங்கள் வழிகாட்டி, கொள்கை வழிகாட்டி, ஐடியாலஜி. எங்களுடைய வீட்டுல அண்ணல் அம்பேத்கர் சிலையை வச்சிருக்கிறோம். இது திமுக நிர்வாகிகளோ முதலமைச்சரோ மற்ற நிர்வாகிகள் யாராவது வீட்டுல சிலை வச்சிருக்கிறாங்களா? அதெல்லாம் இல்லை. அது எவ்வளவு சொல்லிக்கலாம். ஒரே நாள்ல ஏழு அம்பேத்கர் சிலையை நாங்க நிறுவி இருக்கிறோம். நூற்றுக்கணக்கான அம்பேத்கர் சிலை இது வரைக்கும் நாங்க பாட்டாளி கட்சி எங்க மருத்துவர் ஐயா நிறுவிருக்கிறாரு. இப்படியெல்லாம் இந்த நேரத்துல அம்பேத்கர் அவர்களை பற்றி யார் இழிவா பேசினாலும் அதை நான் கடுமையா நாங்க கண்டிக்கிறோம். அது தப்பு. அது யார் பேசினாலும் சரி, எப்ப எவ்வளவு பெரிய பொறுப்புல இருந்தாலும் சரி, தப்பு அது. ஆனாலும் இப்பொழுது அண்ணல் அம்பேத்கர் பேரை வச்சுக்கிட்டு இவங்க சும்மா அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க எல்லாமே, அவ்வளவுதான். உண்மையிலேயே அவர் அவருடைய கொள்கையை யாரும் கடைபிடிக்கிறது கிடையாது. அவருடைய சமூக நீதி கொள்கையை யாரும் கடைபிடிக்கிறது கிடையாது. அப்படி கடைபிடிக்கிற திமுகவா இருந்ததுன்னா இந்நேரம் நான் சொல்ற பிரச்சனைகள்லாம் ஒண்ணு ஒண்ணா எடுத்து தீர்த்து இருக்கணும். அதை பத்தி அவங்களுக்கு கவலையே கிடையாது.
அதே போல தற்போது நெல்லை நீதிமன்றம் அருகில வந்து ஒருத்தர் வந்து கொடூரமா கொலை செய்யப்பட்டிருக்காரு. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இது கடுமையா நாங்க கண்டிக்கிறோம். ஏன்னா தொடர்ந்து சட்டம் ஒழுங்கு கெட்டுட்டு இருக்கு. தொடர்ந்து பள்ளிக்கூடத்துல போய் ஆசிரியர்கள் தாக்கப்படுறாங்க, மருத்துவமனையில மருத்துவர்கள் தாக்கப்படுறாங்க, நீதிமன்றத்துல எல்லாம் தாக்கப்பட்டு இருக்கிறாங்க. இப்படி எல்லாம் அன்றாடம் செயல் நடந்துட்டு இருக்குது. இது காவல்துறையுடைய தோல்வியை தான் நான் பாக்குறேன். காவல்துறை யார்கிட்ட இருக்கு? முதலமைச்சர் ஸ்டாலின் கீழே இருக்கு காவல்துறை. தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். இதுக்கு முக்கிய காரணம் என்ன? கஞ்சாவோ மதுவும் தான் காரணம். அதை தடை பண்றதுக்கு உங்களுக்கு ஒன்றும் தப்பு இல்லை உங்களுக்கு.
கடைசி கேள்வி சார், அதே போல செந்தில் பாலாஜிக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுத்தது வந்து சாட்சியங்களை வந்து தடை ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு.
இது இது சரியானதான் சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் நாங்க மருத்துவர் ஐயா சொன்னது. அவர் வெளியில கிட்டத்தட்ட நானூறு நாள் உள்ள இருக்கிறாரு. வெளியில வந்து அடுத்த நாள் பார்த்தா விரிவாக்கம். என்ன அப்படி இப்படி தியாகம் பண்ணிட்டாரு அவரு? அவரை தியாகின்னு வேற சொல்றாரு முதலமைச்சர். சுதந்திர போராட்டம் நடத்தினார் அவரு. எத்தனையோ ஆயிரக்கணக்கான பேரை ஏமாத்திட்டு கோடிக்கணக்கான ரூபாய் கொள்ளடிச்சிருக்கிறாரு சொல்லுது அவர் மேல குற்றச்சாட்டு. அப்படிப்பட்டவர் ஏன் இதே முதலமைச்சர் ஸ்டாலினும் செந்தில் பாலாஜி மாதிரி அவ்வளவு குற்றச்சாட்டு வச்சாரு, ஊழல் குற்றச்சாட்டு வச்சாரு. இப்ப தியாகி ஆயிட்டாரமா அவரு? என்ன காரணம்? வெளியில வந்து அடுத்த நாள் அவர் அமைச்சராக்குறது என்ன காரணம்? அப்படி என்ன அவர் அமைச்சரா இல்லைன்னா வந்து தமிழ்நாடு இயங்காதா? இல்ல திமுக இயங்க முடியாதா? நானூறு நாள் ஜெயில இருக்கிறாரு. அவர் வெளியில வந்து அடுத்த நாள் மண் அமைச்சராகிறாருன்னா அப்போ அந்த சாட்சிகள் எல்லாம் போய் மிரட்டுவார்ல. அது இதுதான் இந்த கேள்விதான் நாங்க கேட்டோம். நாங்க கேட்ட கேள்விதான் உச்ச நீதிமன்றம் கேட்டு இருக்கு. சரியான முறை தான் கேட்டு இருக்கிறாங்க.
சார் கடைசி கேள்வி, தற்பொழுது விஜய் மேல ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. என்னன்னா, மழை வெள்ளங்கள்ல பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து வீட்டில் அடைத்த பார்த்து விஜய் வந்து ஆஹ் கோவாவில் நடக்கின்ற நடிகர் திருமணத்திற்கு வந்து செல்ல முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ஒரு வீடியோ பரவலா பரவிட்டு இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
இந்த கேள்வி நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும், என்கிட்ட கேட்கக்கூடாது.
ஒரு அரசியல் தலைவர்
இந்த கேள்வி அவர் அவர் தான் பதில் சொல்லணும். அவரு சார்பில் நான் ஏன் என்னால பதில் சொல்ல முடியாது. நன்றி.